அதாவது திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தொடர்ந்து படுகொலைகளும் கொள்ளைகளும் நாட்டில் நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. இன்று பட்டுக்கோட்டையில் எங்களுடைய முன்னாள் கட்சியினுடைய நிர்வாகி தலையை துண்டித்து எடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பெண் தலையை துண்டித்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இது வன்மையாக கண்டிக்க தகுந்தது. எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உடனடியாக அவர்கள் மீது காவல்துறை தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். காவல்துறை மீது காவல்துறை எடுக்காத நடவடிக்கையை கண்டித்து முதலமைச்சர் அவர் வைத்திருக்கிற காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். சிவகிரியில் 2 பெரியவர்கள், வயது முதிர்ந்தவர்களை கொள்ளையர்கள் 2 கைகளையும் வெட்டி காதுகளையும் அறுத்து அந்த சம்பவம் மிகுந்த பரபரப்பும் பெரிய பதட்டம் அந்த ஏரியாவில் வந்திருக்கிறது. பொதுவாக கொங்கு நாட்டில் பொறுத்த மட்டும் என்னென்னா, எல்லாருமே தோப்பில் தான் வீடு கட்டி வசிப்பாங்க. இதுவரையில் திமுக ஆட்சிக்கு வராத காலத்தில் எந்த விதமான பயம் இல்லாமல் மக்கள் இருந்தாங்க. இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எல்லாரும் அவங்கவுங்க தோட்டத்தை காலி பண்ணிவிட்டு வெளியூருக்கு போகக்கூடிய நிலைமைக்கு மிக மோசமான ஒரு சூழ்நிலை. ஏதோ குற்றம் சொல்ல வேண்டும் என்பதற்காக நான் இதை சொல்லவில்லை. சிவகிரியில் நடந்த சம்பவம் என்பது மிக பதட்டமான சூழ்நிலையாக இருக்கிறது. அதே மாதிரி பல்லடத்தில் 7 கொலைகள். அந்த கொலைகள் எப்படி நடந்திருக்கு அப்படின்னா, எல்லாம் கஞ்சா போதைப் பொருள் அடிச்சுட்டு தான் வெட்டியிருக்காங்க. அருவாளை எடுத்துகிட்டு போய் வீட்டுக்குள்ளே போய் மாறி மாறி வெட்டியிருக்காங்க. வழியில் வந்தவர்கள் மீதும் வெட்டியிருக்கிறாங்க. இது பல்லடத்தில் நடந்தது. அது மட்டும் இதுக்கு எல்லாமே என்ன காரணம் அப்படின்னா, எல்லாம் போதைப் பொருள் தான், கஞ்சா. தமிழ்நாட்டில் எல்லா மூலை முடுக்களும் 18 வயசுலேருந்து 75 வயசு வரை உள்ள எல்லா இளைஞர்களும் இன்றைக்கி போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறாங்க. காவல்துறை எந்த விதமான நடவடிக்கையும் எடுத்ததாக இதுவரையிலும் தெரியல. சிவகிரியில் நடந்த கொள்ளை சம்பவம் என்பது அவங்க வீட்டில் உள்ள நாயை ஒரு வாரத்துக்கு முன்னாலேயே வந்து விஷம் வச்சு கொன்று இருக்காங்க. அது மாதிரி பல்லடத்துலேயும் அதே மாதிரி நாயை விஷம் வச்சு கொன்று இருக்காங்க. ஆக இந்த 2 சம்பவங்களையும் பார்க்கும்போது தமிழ்நாட்டுக்கு கொள்ளையர்கள் இருக்கிறார்கள் என்பது எல்லாமே தெளிவாகிறது. அது மட்டும் இல்லை, நமது உள்துறை அமைச்சர் ஏற்கனவே எல்லோரும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். வங்காள தேசத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, பாகிஸ்தானை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை உடனடியாக அவர்களை கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லி மத்திய அரசு மாநில அரசுக்கு ஏற்கனவே கடிதம் எழுதியுள்ளது. அதன் மீது மாநில அரசு எந்த நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. இதுபோல குற்றங்கள் தொடர்ந்து திமுக ஆட்சி நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தான் நாமும் தமிழ்நாட்டில் இருக்கிறோமா வேறு எங்கும் இருக்கிறோமா என்கிற ஒரு சூழ்நிலை, ஒரு பதட்டமான சூழ்நிலை வந்திருக்கிறது. இந்த கொங்கு பகுதியை பொறுத்த மட்டும் தோட்டத்துக்குள் யாருமே இனிமேல் கோடை நேரத்தில் விடுமுறைக்காக வந்த சின்ன குழந்தைகளெல்லாம் இப்போ திருப்பி திருப்பி ஊருக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு மோசமான ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறது. இதெல்லாம் தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உடனடியாக முதலமைச்சர் தகுந்த நடவடிக்கை எடுப்பார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. போலீஸ் ஸ்டேஷனில் என்னென்னா, யார் கேஸ் கொடுக்க போனாங்களோ அவங்கள பிடிச்சி தான் போடுவாங்க. இது திமுக ஆட்சியில் வழக்கம். யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களே பிடிச்சிட்டாக்கி அப்புறம் பிரச்சனை இல்லை பார்த்தீங்களா? அந்த மாதிரி நடவடிக்கை தான் மதுரை ஆதீனம் டிரைவர் மேலேயே கேஸ் போட்டிருக்காங்கன்னா இதை எங்கே போய் சொல்கிறதுனே தெரில. இந்த ஆட்சிக்கு வந்து நல்ல காலமெல்லாம் முடிந்து விட்டுதுன்னு நினைக்கிறேன்.